இந்த வீடியோவில் 1990 காலகட்டங்களில் மிகவும் பிரபலமான இயக்குனரான மறைந்த V.Sekar அவருடைய சென்னை வீட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் மற்றும் எழுத்தாளரான V.Sekar அவர்கள் திருவண்ணாமலை அருகே உள்ள நெய்வநத்தம் என்ற கிராமத்தில் பிறந்தார். V.Sekar அவர்கள் திருவண்ணாமலையில் இளங்கலை மற்றும் PUC முடித்த பிறகு மாநகராட்சி சுகாதாரத்துறையில் மலேரியா ஒழிப்பு பணியாளராக சிறிது காலம் பணியாற்றினார். பின்பு பி. லெனின் வற்புறுத்தலின் பெயரில் 1987இல் கே. பாக்யராஜ் எழுதி இயக்கிய நடித்த எங்க சின்ன ராசா படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். 1990இல் இயக்கிய தன்னுடைய முதல் படமான நீங்களும் ஹீரோதான் என்ற திரைப்படம் இத்திரைப்படத்தில் இயக்குநராக அறிமுகமானார். இத்திரைப்படம் காமெடியிலும் கதைகளிலும் பட்டி தொட்டி எங்கும் மக்களால் பேசப்பட்டது. அதேபோல் வடிவேலையும் விவேக்கையும் ஒரே படத்தில் நடிக்க வைத்த பெருமையும் இயக்குனர் வி. சேகருக்கு உண்டு. சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள இயக்குனர் மறைந்த V.Sekar அவருடைய வீடு இதுதான். 1990களில் குடும்பத்தில் நடக்கும் போராட்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், காதல் உள்ளிட்ட அனைத்தும் சேர்ந்த குடும்பம் போற்றும் படமாக இவர் இயக்கினார். இது மக்களிடையே மிகவும் வரவேற்பை பெற்றது. மிகவும் பிரபலமான நகைச்சுவை நடிகர்களான கவுண்டமணி, செந்தில், சார்லி, விவேக், வடிவேலு மற்றும் கோவை சரளா ஆகியவர்களிடமும் பணியாற்றியுள்ளார். வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறிப்போச்சு மற்றும் விரலுக்கேத்த வீக்கம் போன்ற சுமார் 18 தமிழ் படங்களை இயக்கி இவர் தமிழ் திரையுலகின் பெரிதும் பெயர் பெற்றார். இவரது படங்களில் ஆபாசத்திற்கு பெரும்பாலும் இடம் இருக்காது என்பதால் மக்கள் கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு சென்று கொண்டாடத் தொடங்கினார்கள். இதுவரைக்கும் இவர் 18 திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். 1996இல் பாண்டியராஜன், வடிவேலு, சுந்தரராஜன், கோவை சரளா போன்ற ஒரு நடிகர் பட்டாளத்தை வைத்து காலம் மாறி போச்சு என்ற திரைப்படம் இன்றைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. V.Sekar அவர்களை குடும்ப பட இயக்குனர் என்று மக்கள் அனைவரும் அழைப்பார்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.